Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு பார்சல் வாங்கியிருக்கேன். அதுதான் ரிவ்யூ கொடுக்கலான் இருக்கேன். என்னோடய சேனலில் லாங் வீடியோஸ் போட்டு நிறைய நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி ஸ்டிக் தான். இந்த பிகினர்ஸ் யூடியூப் சேனல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, என்ன மாதிரி அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு கேமரா ஸ்டாண்டர்ட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இது வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன்று என்கிட்ட இருந்தது, அது உடஞ்சி போச்சு. இது ரிவ்யூ எல்லாம் பார்த்தேன், ஓகே வேறு இருந்து அதனால் வாங்கியிருந்தேன். இதோட விலையை பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது கூட ஒரு சார்ஜ் கேபிள் வேறு கொடுத்துருந்தாங்க. மொதல் எனக்கு தெரியல இது எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இதில் ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து சார்ஜ் கொடுக்குறதுக்காண்டி தான் அந்த கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி நம்ம மொபைல் வந்து ஹோல்டு பண்ணி வைக்கிறதுக்காண்டி அந்த ஸ்டாண்டு தான். இது வந்து எப்படின்னாக்கி நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்து, ரொம்ப டைட்டாக இல்லை, ரொம்ப லூஸாகவும் இல்லை, அட்ஜஸ்டபுள் கூட நல்லா இருந்தது. நான் ஆல்ரெடி ஒன்று வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுள் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்ட் பண்ணும்போது அந்த இது கூட ரொம்ப ஒர்த்து தான், நல்லா இருந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இதோட இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபி ஸ்டிக் நீளத்தில் இருக்கும், ஒரு ரெண்டு அடியெல்லாம் இருக்கும். இது வந்து ரொட்டேட் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த ஃப்ளாஷ் லைட் பார்த்தீங்கன்னாக்கி இதுக்கு பின் பக்கத்தில் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதில் தான் நம்ம வந்து இதை இது பண்ண முடியும். இதுக்கு மேலே ஒரு பேப்பர் கொடுத்துருந்தாங்க, நான் அதை யூஸ் பண்ண எடுத்துட்டேன். ஏன்னாக்கி பிள்ளைங்க எப்படியுமே நம்ம அதை சேஃபாக வச்சாலும் எடுத்துருவாங்க. இதில் வந்து ரெண்டு இது தான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக வெளிச்சம் இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா வர மாதிரி. இதில் தான் வந்து அந்த சார்ஜர் கனெக்ட் பண்ண வச்சுருக்காங்க. சார்ஜ் இறங்க இறங்க போடுற மாதிரி. இது இதோட ஹைட் இவ்வளோ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி நம்ம மொபைல் ஸ்டாண்ட் அதில் மொபைல் செட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா ஒரு ஸ்க்ரூ மாதிரிலாம் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு மொபைல் அதில் செட் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஷேக் ஆகலை, ரொம்ப டைட்டாக பிடிச்சி வச்சுருந்து. எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம வந்து வச்சு வீடியோ எடுத்துக்கலாம். குக்கிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தேன். ஒரு டூ மந்த் இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக குறைஞ்ச விலையில் இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.